அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Writer Seelan. அனைவரும் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கதையை கேளுங்க. அடுத்தடுத்த எபிசோட்ஸ் நிறைய வரப்போகுது. ஓகே, நாம கதைக்குள்ள போகலாம். இது பரகேசரி ஆதித்த கரிகாலன் பாகம் 1, உத்தமசீலியார் காண்டம், அத்தியாயம் 11, அடிமை பெண். பாண்டிய நாட்டு காவல் தலைவன் மாளிகைக்குள் நுழைந்த அடுத்த கணம் மின்னல் வேகத்தில் திரும்பிய அனுபமா உத்தமனின் காதை எட்டிப்பிடித்து நன்கு திருகினாள். ஆ, விடுடி, வலிக்கிறது என்று அலறியவன் அவள் பிடியிலிருந்து நழுவி எட்ட நின்று கொண்டு காதை தேய்த்தான். அனுபமாவின் கண்கள் கோபத்தில் சிவந்திருந்தன. ஏண்டா, எவனோ ஒரு பாண்டிய வீரன் என்னை அவன் நாட்டு இளவரசியோடு ஒப்பிட்டு மட்டம் தட்டிக் கொண்டிருக்கிறான். அவன் பல்லை உடைக்காமல் ஈ என்று இழித்துக் கொண்டு நிற்கிறாயே என்று சீறினாள். உத்தமன் புன்னகைத்தான். அனுபமா, கோபத்தை குறை. நாம் வந்திருப்பது மாறுவேடத்தில் சோழ நாட்டின் உண்மையான நிலவரத்தை அறிய. இதுபோல பல இடர்களை கடக்கத்தான் வேண்டியிருக்கும். எல்லாவற்றுக்கும் வாளை உருவினால் காரியம் கெட்டுவிடும். நாளை நீ ஒட்டற்படையில் தலைமையேற்றால் இப்படித்தான் உணர்ச்சி வசப்படுவாயா? எல்லாவற்றுக்கும் ஒரு பதில் வைத்திருப்பாய் நீ என்று சலித்துக் கொண்டாள். கோபத்தை விடு, பாண்டிய இளவரசி சோநாட்டுக்கு வருகை தந்துள்ளாள் என்று உத்தமன் சுட்டிக்காட்டினான். இதில் என்ன இருக்கிறது? அரச குலத்தினர் அண்டை நாட்டு திருக்கோவில்களுக்கு வருவதும் தானமளிப்பதும் காலம் காலமாக நடப்பதுதானே. ஏன் நாம் மதுரை மீனாட்சியை தரிசிக்க சென்றதில்லையா? இல்லை அனுபமா, இது சாதாரண வருகையாக தெரியவில்லை. நமக்கும் பாண்டியர்களுக்கும் உறவு கசந்து கிடக்கும் வேளையில் இளவரசியே நேரில் வந்திருக்கிறாள் என்றால் பின்னணியில் ஏதோ அரசியல் காரணம் இருக்கக்கூடும். அது நம் சோழவள நாட்டுக்கு பெருமைதான் தம்பி. நாம் ஒன்றும் இரும்பு திரை போட்டு நாட்டை ஆளவில்லை. யார் வேண்டுமானாலும் வரலாம், இறைவனை தொழலாம். நீ பாண்டிய இளவரசியை குறைத்து மதிக்கிறாய். ஒருவேளை நம் நாட்டின் பாதுகாப்பு ஏற்பாடுகளை கண்காணிக்க கூட வந்திருக்கலாம், இருக்கலாம். ஆனால் இப்போது அதை விவாதிக்கும் நிலையில் என் உடல் இல்லை. பயண களைப்பு கண்களைச் சுழற்றுகிறது. வா, சென்று ஓய்வெடுக்கலாம் என்றாள். நால்வரும் தேரை அங்கிருந்த ஒரு மாந்தோப்பிற்குள் செலுத்தி நிறுத்தினர். குதிரைகளை அவிழ்த்து விட்டுவிட்டு அந்த தோப்பின் நடுவே இருந்த ஓய்வில்லத்தை நோக்கி நடந்தனர். ஓய்வில்லத்தின் திண்ணையில் கிடந்த கயிற்று கட்டிலில் இளைஞன் ஒருவன் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தான். சுந்தரச்சோழன் அவனை மெதுவாக தட்டி எழுப்ப அவன் கண்கள் செக்க சிவக்க அரை தூக்கத்தில் எழுந்து, யார் நீங்கள், ரெனடா என்று உளறினான். சுந்தரன் விழித்துக்கொண்டு உத்தமனை பார்க்க உத்தமன் கண்ணசைவில் மட்டும் ஆம் என்று சொல்லச் சொன்னான். சுந்தரன் தலையசைக்க அந்த இளைஞன் கொட்டாவி விட்டபடியே, கதவு திறந்துதான் இருக்கிறது, உள்ளே சென்று படுத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு போர்வையை இழுத்துப் போர்த்தி மீண்டும் குறட்டை விடத் தொடங்கினான்.
உள்ளே நுழைந்த நால்வரும் படுக்கையில் வீழ்ந்தனர். களைப்பு மிகுதியால் உறக்கம் அவர்களை உடனே தழுவிக்கொண்டது. சூரியன் கிழக்கே எழுந்திருந்தான். வெளியில் மேளதாளங்கள் முழங்க வாத்திய ஒலிகள் அந்த பகுதியையே அதிர செய்தன. அந்த சத்தத்தில் விழித்துக் கொண்ட அனுபமா எழுந்தமர்ந்தாள். சுற்றி பார்த்தவளுக்கு அதிர்ச்சி. அருகில் படுத்திருந்த உத்தமன், சுந்தரன், மதுரன் என மூன்று ஆண்களையும் காணாமல் மூன்று தடிகன்களும் என்னை விட்டுவிட்டு எங்கே சென்றனர் என்ற கோபத்தோடு வெளியே வந்தாள். அங்கே திண்ணையில் மதுராந்தகன் குளித்து முடித்து ஈரத்தலை துவட்டியபடி பட்டு வேட்டி சரசரக்க கட்டிலில் அமர்ந்திருந்தான். டே மதுராந்தகா, எங்கேடா உன் சிற்றப்பனும் அண்ணனும் என்று கையை இடுப்பில் வைத்தபடி கேட்டாள் அனுபமா. தெரியவில்லை அத்தை, நான் விழித்தபோதே அவர்கள் படுக்கையில் இல்லை. சரி, நீ எப்படி தயாரானாய்? இதோ தோப்பின் பின்புறம் நல்ல கிணற்றடியும் குளியல் அறைகளும் இருக்கின்றன அத்தை என சுட்டிக்காட்டினான். சீக்கிரம் கிளம்பி வாழுங்கள், நான் காத்திருக்கிறேன். உச்சிகால பூஜை முடிவதற்குள் நாம் கோவிலுக்கு செல்ல வேண்டும். அவள் தன் உடைமைகளை எடுத்துக்கொண்டு கிணற்றடி நோக்கி நடந்தாள். அதிகாலையிலேயே உத்தமன் சுந்தரனை எழுப்பி இழுத்துக்கொண்டு அந்த ஊர் குளக்கரைக்கு வந்திருந்தான். புரட்டாசி மாத காலை குளிர் வாட்டி வதைத்தது. குளத்து நீர் பனிக்கட்டி போல உறைந்து கிடந்தது. ஏன் சிற்றப்பா, இந்த குளிரில் இந்த குளத்தில் இறங்க சொல்கிறாயே, இது நியாயமா? வெதுவெதுப்பான சுடுநீர் இன்றி ஒரு நாளும் நான் குளித்ததில்லை என்று குளக்கரையிலேயே உடலை குறுக்கி நின்றான் அழகன் சுந்தரன். போர்க்களத்தில் சுடுநீருக்கு எங்கே போவாய் என்று கேட்ட உத்தமன் சட்டெனு குனிந்து நீரை அள்ளி சுந்தரன் மேல் வீசி அடித்தான். ஐயோ என்று அலறிய சுந்தரன் அந்த திடீர் குளிர் தாங்காமல் வேறு வழியின்றி தொபுக்கடீர் என்று தண்ணீருக்குள் குதித்தான். நீரில் மூழ்கி எழுந்தவன், அடடா சிற்றப்பா, தண்ணீருக்குள் விழும் வரைதான் குளிர் தயக்கம் எல்லாம், விழுந்துவிட்டால் என்ன ஒரு சுகானுபவம் என்று சிலிர்த்தான். தயக்கம் என்பதே என் அகராதியில் இல்லை சுந்தரா என்று சொல்லிவிட்டு உத்தமனும் நீரில் பாய்ந்தான். இருவரும் ஆனந்த குளியல் முடிந்து கரையேறி வணிகர்கள் போல தங்களை அலங்கரித்துக் கொண்டனர். ஆளுக்கொரு குதிரையில் ஏறி சுந்தரனின் காதலியை காணுமாவலோடு நகரை நோக்கி விரைந்தனர். நகர வீதிகள் விழாக்கோலம் பூண்டிருந்தன. என்ன இது, ஊரே இவ்வளவு கூட்டமாக இருக்கிறதே, குதிரை செல்லக்கூட வீதிகளில் இடமில்லையே என்று சுந்தரன் சலித்துக் கொண்டான். அதற்குள் நெரிசலை ஒழுங்குபடுத்திக் கொண்டிருந்த இரு சோனாட்டு சாலை காவல் வீரர்கள் அவர்கள் குதிரைகளை மறித்தனர். என்ன என்பது போல சுந்தரன் அவர்களை பார்க்க, இந்த வீதியில் இத்தனை பேர் குதிரையை கையில் பிடித்துக் கொண்டு நடந்து செல்கிறார்களே, கண் தெரியவில்லை? திமிராக மேலே அமர்ந்து வருகிறீர்களா? இறங்குங்களடா தடியங்களா என ஒரு காவலன் அதட்டினான். சுந்தரன் கோபத்தோடு வேறு வழியின்றி கீழே இறங்கி உத்தமனை பார்க்க, உத்தமனோ எந்த சலனமும் இன்றி ஏற்கனவே கீழே இறங்கி குதிரையை இழுத்துக் கொண்டு நடக்கத் தொடங்கியிருந்தான்.
சுந்தரனும் பல்லை கடித்துக் கொண்டு பின்தொடர்ந்தான். அது ஒரு பெரிய கடைவீதி. நாலாபுறமும் மக்கள் கூட்டம் அலைமோதியது. இருவரும் ஆட்களை விலக்கிக் கொண்டே மெல்ல நடந்தனர்.
திடீரென்று கூட்டத்தை பிளந்து கொண்டு ஒரு பெண் ஓடி வந்தாள். வியர்க்க விறுவிறுக்க கலைந்த உடையுடனும் கண்களில் கண்ணீருடனும் நேராக வந்து உத்துமன் மேல் மோதி நின்றாள். அவன் அவளை நிமிர்ந்து பார்க்க அவள் கண்கள் அவனிடம் அபயக்குரல் எழுப்பின. அவளை துரத்திக் கொண்டு அறக்க பறக்க நாலைந்து வாலிபர்கள் ஓடி வந்தனர். அவர்கள் அவள் கையை பற்றி இழுக்க அவள் அவர்களோடு செல்ல மறுத்து உத்தமன் கையை கெட்டியாக பிடித்துக் கொண்டாள். உத்தமன் அவர்களை மறித்து, யார் நீங்கள்? ஒரு பெண்ணை நடுவீதியில் ஏன் இப்படி துன்புறுத்துகிறீர்கள் என்று அதட்டலாக கேட்டான். அந்த இளைஞர்களில் ஒருவன், இவள் எங்கள் எஜமானரின் அடிமைப் பெண். நகைகள் பணத்தை கொள்ளையடித்து தப்ப பார்த்தாள், அதான் பிடித்து இழுத்து செல்கிறோம், வழிவிடு என்றான். அப்பெண் ஏதோ புரியாத மொழியில் தலையை இல்லை இல்லை என்பது போல வேக வேகமாக ஆட்டினாள். அவள் மொழி புரியாமல் உத்தமன் சுந்தரனை பார்க்க அவனும் ஒன்றும் புரியாமல் தலையசைத்தான். ஏதோ அடிமை எஜமானன் பிரச்சனை, நீ ஏன் இதில் தலையிடுகிறாய், வா போகலாம் என்று சுந்தரன் அவசரப்படுத்தினான். ஆனால் உத்தமன் விடவில்லை. இவள் அடிமை என்பதற்கான ஓலை எங்கே, அடிமை பத்திரம் எங்கே என்றான். தம்பி, அடிமை பத்திரத்தை கையிலேவா வைத்து சுற்ற முடியும்? எஜமானி அம்மாவின் நகை பணத்தை கொள்ளையடித்து செல்கிறாள் என்கிறேன், எங்களை கேள்வி கேட்கிறாய் என்று ஒருவன் அதட்டினான். அப்பெண் மீண்டும் ஏதோ புரியாத மொழியில் அழுது கொண்டே மன்றாடினாள். திடீரென்று ஒருவன் அவள் போர்த்திருந்த மேலாடையை இழுக்க அவள் அணிந்திருந்த ஆபரணங்கள் வெயிலில் ஜொலித்தன. பார்த்தாயா, எல்லாம் எங்கள் எஜமானி அம்மாவின் நகைகள், இவளுக்கு ஏது இவ்வளவு பொன் என்றான் அவ்விளைஞன். உத்தமனுக்கு ஏதோ சரியாகப்படவில்லை. அந்த பெண்ணின் கண்ணீர் பொய்யாக தெரியவில்லை. ஆனால் அக்காலத்தில் அடிமை முறை பரவலாக இருந்தது. வேற்றுமொழி அடிமைகளை விலை கொடுத்து வாங்கும் வழக்கமும் இருந்தது. உத்தமன் சற்றே சிந்தனையில் ஆழ்ந்த அந்த நொடியை பயன்படுத்திக் கொண்ட அந்த இளைஞர்கள் அவளை இழுத்துக்கொண்டு கூட்டத்தினுள் மறைந்தனர். மறுபுறம் சுந்தரன் உத்தமனை இழுத்தான். சற்று தூரம் சென்றதும் கூட்டம் குறைய உத்தமன் ஒரு முடிவெடுத்தான். சுந்தரனை நோக்கி, நீ செல், நான் உச்சிகால பூஜைக்கு வந்துவிடுகிறேன். எனக்கு அந்த பெண்ணின் விவகாரத்தில் சந்தேகம் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு அவள் சென்ற திசை நோக்கி குதிரையை திருப்பினான். இங்கே அனுப்பமா தயாராகி வெளியே வர மதுரனும் அவளும் ஓய்வில்லத்திலிருந்து வீதியை நோக்கி நடந்தனர். அத்தை, மதுரன் தயக்கத்துடன் அழைத்தான். என்ன மதுராந்தகா? எனக்கு தேரோட்ட தெரியாது. தேரையோட்ட என்ன பெரிய வித்தை தெரிய வேண்டும்? குதிரைகளை பூட்டி சாட்டையைச் சுண்டி போ என்றால் போகப் போகிறது. ஆனால் இது 4 குதிரைகள் பூட்டப்படும் பெரிய தேர். இரண்டை அவர் எடுத்துக்கொண்டு சென்று விட்டனர். சமநிலையில் ஓட்டுவது கடினம். அதனால் என்ன, நடந்தே போகலாம் வா.
இங்கிருந்து கோவில் எப்படியும் 3-4 காது தூரம் இருக்கும் அத்தை. சரி, பல்லக்கை வர சொல்லவா என்று கேட்டாள் அனுபமா கேலியாக. அதைத்தான் சொல்ல வந்தேன். மதுரன் முகம் மலர்ந்தது. சோணாட்டின் இளவரசி வந்திருக்கும் தகவலை சொன்னால் அடுத்த கணம் துருவந்திபுரத்தின் மொத்த சோழ அதிகாரிகளும் வீரர்களும் உங்கள் காலடியில் வந்து விழுவார்கள். விழுவார்கள். நாம் அதற்காகவா வந்தோம்? மதுரன் அமைதியாக இருக்க, தஞ்சையிலிருந்தே ராஜவீதியில் பல்லக்கில் சொகுசாக வந்திருக்கலாமே. வா வா, இதெல்லாம் ஒரு அனுபவம். நடக்க கற்றுக்கொள், கால்களும் வலுவடையும், புத்தியும் விரிவடையும் என்று அனுபமா வேகமாக நடக்க மதுரன் சலித்தபடி பின்னே நடந்தான்.
வீதியை அடைந்ததும் அங்கே பெரும் பரபரப்பு நிலவியது. தனியாள் சத்திரத்தின் முகப்பில் சோநாட்டு வீரர்கள் 20 பேர் கவலையுடன் நிற்க, திருவந்திபுரம் ஊர் தலைவரும் சபை தலைவரும் ஏதோ விவாதித்துக் கொண்டிருந்தனர். அங்கே என்ன நடக்கிறது என்பதை அறிய அனுபமா கூட்டத்தை நெருங்கினாள். கூட்டத்தின் நடுவே 5 வீரர்கள் தங்கள் கழுத்தில் வாளை வைத்துக் கொண்டு மண்டியிட்டு அமர்ந்திருந்தனர். இளவரசி, எங்களை மன்னித்து விடுங்கள். எங்கள் உயிரினும் மேலான சிங்கள இளவரசியை காக்க முடியாது போனது எங்கள் தவறு. எங்கள் காவல் குறைபாட்டிற்கு பரிகாரமாக எங்கள் தலைகளை வீரகேரளருக்கு காணிக்கையாக்குகிறோம், நவகண்டம் கொடுக்கிறோம் என்று உணர்ச்சி பெருக்குடன் கத்தினார்கள். அவர்கள் பாண்டிய நாட்டு வீரர்கள் என்பதை அவர்களது பேச்சு காட்டியது. அனுபமா திடுக்கிட்டு நிறுத்துங்கள் என்று உரக்க கத்தினாள். அருகில் பாண்டிய இளவரசி வான்மதி கலங்கிய கண்களுடன் சிலையாக நின்றிருந்தாள். அனுபமா அவளை நோக்கி நகர முயல சோழ வீரர்கள் அவளை மறித்தனர். ஏய் பெண்ணே, இருக்கிற பிரச்சனை போதாதென்று நீ வேறு உள்ளே நுழைகிறாயா? போ அந்த பக்கம் என்று தடுத்தனர். அனுபமா விடுவதாயில்லை. நேராக ஊர் தலைவரிடம் சென்று, யார் இந்த பெண்? ஏன் இவள் அழுகிறாள்? கூட வந்த வீரர்கள் தலையை அறுத்துக் கொள்ளும் அளவுக்கு இங்கே என்ன நடந்தது என்று சரமாரியாக கேள்வி கேட்டாள். ஊர் தலைவரோ எரிச்சலடைந்தார். உனக்கென்ன பெண்ணே பிரச்சனை? வந்தோமா, கோவிலுக்கு போனோமா, சாமி கும்பிட்டோமா என்று இருக்க வேண்டியதுதானே? இது அரச விவகாரம் என்று அதட்டினார். மதுராந்தகன் ஏதோ பேச வாயெடுக்க அனுபமா அவனை அமைதியாக இருக்கும்படி சைகை செய்தாள். பாண்டிய வீரர்களே, ரே நாட்டு வீரர்கள் என்று பொய் சொல்லி ஊருக்குள் நுழைந்தது முதல் தவறு. பாண்டிய இளவரசியின் வருகையை எங்களிடம் தெரிவிக்காதது இரண்டாவது தவறு. உங்கள் பாதுகாப்பில் உடன் வந்த சிங்கள தேசத்தின் இளவரசியை தொலைத்துவிட்டு நிற்பது மூன்றாவது தவறு என்று குற்றச்சாட்டுகளை அடுக்கிக் கொண்டிருக்க வான்மதி குற்ற உணர்வுடன் தலைகுனிந்து நின்றாள். அழும்போது கூட இவள் அழகாகத்தான் இருக்கிறாள். நேற்று இரவு பாண்டிய வீரன் சொன்னதை அனுபமா இப்போது நினைத்து பார்த்தாள். பாண்டிய வீரர்கள் மீண்டும் தங்கள் வாள்களை கழுத்தில் அழுத்தி, எங்கள் உயிரை எடுக்க அனுமதியுங்கள் என்று கூச்சலிட்டனர். சூழல் பதற்றத்தின் உச்சிக்கே சென்றது. இந்த பதற்ற கணத்திலும் தன்னை யாரோ உற்று நோக்குவது போல தோன்ற அனுபமா திரும்பினாள். கூட்டத்தின் ஓரத்தில் ஒரு ஒல்லியான பிராமண இளைஞன் அவளையும் பாண்டிய இளவரசியையும் மாறி மாறி பார்த்து கொண்டிருந்தான். அவன் பார்வையில் ஒரு குறும்பு இருந்தது. அனுபமா அவனை நோக்கி செல்ல அவன் பாவனையை மாற்றிக்கொண்டு, ச்ச, இவனுங்க வெட்டிக்க போற வெட்டிக்க போறேன்னு கத்துறாங்களே தவிர வெட்டிக்க மாட்டேங்கிறாங்களே என்று சத்தமாக முனகினான். அவன் அருகில் சென்ற அனுபமா, யார் நீ என்றாள். அவன் சற்றும் தாமதிக்காமல் சோழ பேரரசர் என்றான். என்னது? அனுபமா அதிர்ந்தாள். பின்ன என்ன, உன்னை போல் நானும் வேடிக்கை பார்க்க வந்த சாதாரண ஆள்தான். வேடிக்கை பார்ப்பது போல இல்லை, என்னையே பார்ப்பது போல் உள்ளது. உண்மையை சொல், நீ யார்? நீ யார்? என்னை கேள்வி கேட்கிறாய்? நானும் பார்த்து கொண்டே இருக்கிறேன். வந்ததிலிருந்து எல்லாரையும் அதிகாரம் செய்கிறாய் என்றான் அலட்சியமாக. எனக்கு என்ன நடக்கிறது என்று தெரிந்து கொள்ள ஆர்வம். நானும் உன்னை போல என்ன நடக்கிறது என்று பார்க்க வந்தவன்தான். என் பெயர் ரேவதாசன், மலையனூரின் கிராம வித்தன். ஓ, சோழ அதிகாரியா? ஆமா, குடுக்கிற சம்பளத்துக்கு அதிகாரி பட்டம் வேற. நல்ல நாள்ல பெருமாளை பார்க்கலாம்னு வந்தா இங்க இப்படி ஒரு நாடகம் நடக்கிறது. நம்ம ஊர் வீரர்கள் 20 பேர் வேடிக்கை பார்க்கிறாங்க. போய் அந்த 5 வீரர்கள் ஆயுதத்தை பிடுங்கி பாண்டிய இளவரசிக்கு ஆறுதல் சொல்லி அந்த சிங்கள பெண் எங்கே என்று தேடலாம். அதை விட்டுட்டு நீயே வந்த, எப்படி வந்த என்று ஊர் தலைவர் பஞ்சாயத்து பேசிக் கொண்டிருக்கிறார். அனுபமாவின் கண்கள் மின்னின. சரி, நான் சொல்கிறேன், நீ போய் அந்த 5 வீரர்களின் ஆயுதத்தையும் பறிமுதல் செய்து வா. ரேவதாசன் அவளை ஏறி இறங்கி பார்த்தான். இந்தா பொண்ணு, அழகா இருக்கேன்னு உன்னையும் கொஞ்ச நேரம் பார்த்தேன்தான். அதுக்குன்னு எனக்கே வேலை வைக்காத. அத பண்ண நீயும் நானும் இங்கே அதிகாரி இல்ல, ஓரமா நின்னு வேடிக்கை பாரு என்று சொல்லிவிட்டு திரும்பிக் கொண்டான். ஊர் தலைவர் மீண்டும் தன் பழைய புராணத்தை ஆரம்பிக்க ரேவதாசன் மீண்டும் அனுபமாவை பார்த்தான். ஏய் பொண்ணு, எந்த ஊர் நீ? பாண்டிய இளவரசிக்கே சவால் விடும் அழகில் இருக்கிறாய். தனியா வந்திருக்கியே, நாடு கெட்டு கிடக்கிறது. 5 வீரர்களை கூட்டிட்டு வந்த சிங்கள இளவரசியையே நம்ம ஊரு திருடனுங்க கடத்திட்டு போயிருக்காங்க. நீ வேற ஒரு அப்பாவி பையனை கூட்டிட்டு வந்திருக்கிற, பத்திரமா ஊரு போய் சேரு என்று நக்கல் செய்தான். நீ இங்கு நடக்கிற கிளைபரத்தை பார்ப்பது போல் தெரியவில்லை. பாண்டிய இளவரசியையும் என்னையும் தான் ஒப்பிட்டு பார்த்துக் கொண்டிருக்கிறாய். அழகா இருந்தா பார்க்கதான் செய்வாங்க. பிடிக்கலைனா கோவிலுக்கு கிளம்பிப்போ. நான் பாண்டிய இளவரசியை மட்டும் பார்த்துக் கொள்கிறேன். பெண்களை பார்ப்பதில்தான் உன் வீரம் போல. அங்கே 5 பேர் சாகப் போகிறார்கள். அவர்கள் ஆயுதத்தை போய் வாங்குவதில் உன் வீரமில்லை போல என்று அனுபமா சீண்டினாள். அதை வாங்குவது என் வேலை இல்ல. என் வீரத்தை காட்ட 1000 வழி இருக்கு. வாயே, தனியாக காட்டுறேன் என்று கண் சிமிட்டினாள். அனுபமா முறைத்தாள். வீண் பேச்சு வேண்டாம். அவர்கள் 5 பேரின் கையிலும் இருக்கும் ஆயுதத்தையும் போய் பறிமுதல் செய்து வா. உன்னால் முடியுமா? நீ என்ன வந்ததிலிருந்து எனக்கு கட்டளை போட்டுக் கொண்டிருக்கிறாய்? யார் முதலில் நீ? நீ போய் ஆயுதங்களை பறிச்சுக்கிட்டு வா. நான் யார் என்று அப்ப சொல்கிறேன். ஓ, நான் போய் ஆயுதங்களை பறிச்சுக்கிட்டு வந்துட்டா நான் என்ன சொன்னாலும் செய்வாயா? முதலில் செய், நீ என்ன சொன்னாலும் செய்கிறேன். பறிக்கிறது எளிது, ஆனால் சோழ வீரர்கள் என்னையும் சேர்த்து கைது பண்ணுவாங்க. வம்பு எதுக்கு?
அதை நான் பார்த்துக் கொள்கிறேன், உன்னால் முடியாது, சும்மா வாய்தான் என்று நக்கலாக சொன்னாள். அந்த சொல் ரேவதாசனின் தன்மானத்தை தீண்டிவிட்டது. அடுத்த கணம் அங்கே என்ன நடந்தது என்று யாருக்கும் புரியவில்லை. வில்லிலிருந்து விடுபட்ட அம்பை போல பாய்ந்த ரேவதாசன் அந்த 5 பாண்டிய வீரர்களின் நடுவே புகுந்தான். மின்னல் வேகத்தில் சுழன்ற அவன் கைகள் வர்மக்கலை போன்ற ஏதோ ஒரு நுட்பத்தை பயன்படுத்த, அடுத்த நொடி அந்த 5 வீரர்களின் கைகளில் இருந்த வாள்கள் அனைத்தும் ரேவதாசனின் கைகளில் இருந்தன. அவர்கள் நிலைகுலைந்து விழ பறிமுதல் செய்த வாள்களை கொண்டு வந்து அனுபமாவின் காலடியில் டமார் என்று போட்டான். கண்மூடி திறப்பதற்குள் நடந்த இந்த சாகசம் அனுபமாவையே மலைக்க வைத்தது. ஆனால் சுதாரித்துக் கொண்ட சோழ வீரர்கள், என்ன காரியம் செய்தாய் மூடனே, அரச நடவடிக்கையில் தலையிடுகிறாயா என்று கத்திக்கொண்டே ரேவதாசனையும் அனுபமாவையும் சுற்றி வளைத்தனர். ரேவதாசன் தலையில் அடித்துக் கொண்டான். போச்சு, ஒரு அழகான பொண்ணு பேச்சை கேட்டு அவசரப்பட்டுட்டோமோ என்று அவன் யோசிக்கையில் வேல்கள் தன்னை நோக்கி நீள்வதைக் கண்டான். அப்போது அந்த வீரர்களின் வளையத்தை விலக்கிக் கொண்டு கம்பீரமாக முன்னால் வந்தாள் அனுபமா. விலகுங்கள், நான் தான் அவனை செய்ய சொன்னேன் என்று கணீர என்ற குரலில் கூறினாள். திருவந்திபுரம் ஊர் தலைவர், சபை தலைவர், காவல் தலைவர் அனைவரும் கோபத்தின் உச்சிக்கே சென்றனர். நீ செய்ய சொன்னாயா? யார் நீ? எதற்காக இந்த திமிரு என்று கத்தினர். காவல் படையின் தலைவன் ஆக்ரோஷமாக முன்னே வந்து அனுபமாவின் கைகளை பற்றி இழுக்க முயன்றபடி, யாரடி நீ என்றான். அனுபமா அவனை எரித்து விடுவது போல பார்த்தாள். அவள் நின்ற தோரணையில் ஒரு ராஜ கம்பீரம் குடிகொண்டிருந்தது. அவள் ஒரு அடி முன்னே வைத்து இடி என முழங்கினாள். மதுரையும் ஈழமும் கொண்ட கோப்பரகேசரி இருமுடிச்சோழ மதுராந்தகர் சோழ சக்கரவர்த்தி பராந்தகரின் திருப்புதல்வி பராந்தக மனுபமா. அந்த பெயர் ஒலித்த அடுத்த கணமே அந்த இடமே உறைந்து போனது. மின்னல் தாக்கியது போல அதிர்ந்து போன ஒட்டுமொத்த வீரர்களும் காவல் தலைவனும் ஊர் தலைவரும் சபை தலைவரும் என அனைவரும் நடுநடுங்கி போய் கையிலிருந்த ஆயுதங்களை கீழே போட்டுவிட்டு ஒற்றை காலில் மண்டியிட்டனர். இளவரசி, மன்னிக்கவும், எங்களை மன்னிக்கவும் என்ற கோஷம் விண்ணை பிளந்தது. அனுபமா அருகில் நின்ற ரேவதாசன் ஆ என வாய்ப்பிளந்த சிலையாக நின்றான். அவன் கண்கள் நம்ப முடியாமல் விரிந்திருந்தன. தூரத்தில் நின்ற பாண்டிய இளவரசி வான்மதியும் இந்த எதிர்பாராத திருப்பத்தைக் கண்டு அதிர்ச்சியில் உறைந்து போயிருந்தாள். தொடரும்.